விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, ஸ்ரீவில்லிப்புத்தூர் ஆண்டாள் கோயில் ஆடிப்பூர தேரோட்டம் தொடங்கியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியா, கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர் என்று பெயர் பெற்றது ஸ்ரீவில்லிபுத்தூர். கோதையாகிய ஸ்ரீ ஆண்டாள் பிறந்த ஊராகிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூரம் விழா மிகவும் முக்கியமான நிகழ்ச்சியாகும். முதல் திருநாள் அன்று இரவு பதினாறு சக்கர வாகனத்தில் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னார் பவனி நடைபெற்றது. ஐந்தாம் திருநாளான திருநாளான கடந்த மூன்றாம் தேதி ஐந்து வருட சேவையும், ஏழாம் திருநாளான கடந்த ஐந்தாம் தேதி சயன சேவையும் நடைபெற்றது. இந்நிலையில் ஒன்பதாம் திருநாளான ஆடிப்பூர திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஆடிப்பூர தேரோட்டம் இன்று நடைபெற்றது. திரு ஆடிப்பூர தேரோட்டத்திற்கான தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவின் பல பகுதியில் நின்றும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து விட்டனர். ஆடிப்பூரம் எனப்படுவது ஸ்ரீ ஆண்டாள் பிறந்த நட்சத்திரமாகும். இந்நாளில் நடைபெறும் இந்த தேரோட்டத்தில் பங்கேற்று ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ரங்கமன்னாரை தரிசனம் செய்தால் வாழ்வில் எல்லா நலன்களும் பெறலாம் என்பது ஐதீகம். மேலும் திருமணமாகாத பெண்கள், ஆண்கள், குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகள் தேரை வடம் பிடித்து இழுத்தால் அவர் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். முன்னதாக இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் உற்சவங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மதுரை கள்ளழகர் சூடி கிடைத்த வஸ்திரத்தை உடுத்தி தேரில் எழுந்தருளச் செய்தனர். தேரோட்டத்தில் பங்கேற்ற பக்தர்கள் கோவிந்தா கோபாலா என கோஷத்துடன் தேரை வடம் பிடித்து நான்கு நாள் வீதிகள் வழியாக தேரை இழுத்து வருகின்றனர். இன்று காலை ஒன்பது ஐந்து மணிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன், சட்டமன்ற உறுப்பினர் மான்ராஜ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பெரோஸ்கான் அப்துல்லா, ஆண்டாள் கோயில் ஸ்ரீ ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர், கோவில் அறங்காவலர் குழு தலைவரும் ராமுக குழு சேர்மனுமான வெங்கட்ராமராஜா உள்ளிட்ட ஊர் முக்கிய பிரமுகர்கள் பலரும் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். இன்று விருதுநகர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்பதால் பக்தர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் குவிந்துள்ளனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்காக ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் தற்போது ஈடுபட்டுள்ளனர். மேலும் சாதி அடையாளங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்த நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆடிப்பூர தேரோட்டத்தை ஒற்றுமையாக கொண்டாட வேண்டும் எனவும், சாதி அடையாளத்துடன் கூடிய பணியன்கள் அணிந்து வரக்கூடாது எனவும், கொடிகளை கொண்டு வரக்கூடாது எனவும் ஒரு உத்தரவு பிறப்பித்த நிலையில் இன்று தேரோட்டமானது சாதி அடையாளங்கள் இன்றி பணியன்கள் ஏதும் அணியாதவாறு, கொடிகளை யாரும் பிடிக்காதவாறும் இந்த தேரோட்டமானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பிரியா.
விவரங்களுக்கு நன்றி ஜெயலானி. மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ஸ்ரீவில்லிப்புத்தூர் ஆண்டாள் கோயிலில் ஆடிப்பூர தேரோட்டம் தொடங்கியது. மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன், எம்எல்ஏ வான்ராஜ் ஆகியோர் தேரை வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர்.